நம்ம சென்னையில இந்திய விமானப்படையோட 92வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒட்டுமொத்த மெரினாவையும் அலறவிட்ட விமான சாகச நிகழ்ச்சி அட்டகாசமா நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை பார்க்க சென்னை மட்டுமல்லாம பக்கத்து மாநிலங்கள் மற்றும் தமிழகத்தோட பல மாவட்டங்கள்ல இருந்தும் லட்சக்கணக்கானவங்க மெரினா கடற்கரைக்கு படையெடுத்தாங்க. ரயில்கள், பஸ்ஸுகள் என எல்லா விதமான போக்குவரத்து வசதி மூலமாகவும் மக்கள் மெரினா கடற்கரைக்கு கூட்டம் கூட்டமா வந்தாங்க. விமான சாகசம் முடிஞ்சு ஒரே நேரத்துல சுமார் 15 லட்சத்திற்கும் அதிகமானவங்க ஒட்டு மொத்தமா வெளியேறினதுனால சாலைகள்ல பெரும் கூட்ட நெரிசல் உண்டாச்சு. கடும் வெயில் மற்றும் கூட்ட நெரிசல்ல சிக்கி சுமார் 200க்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்தாங்க. இதுல நெருக்கடி காரணமா 5 பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க. இதற்கு தமிழக அரசை கேள்வி கேட்டு பல கட்சியினரும் கடும் கண்டனங்களை கூறியிருக்கிற நிலையில நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் இது சம்பந்தமா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில சென்னையில இந்திய விமானப்படை சார்பில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியின் போது 5 பேர் உயிரிழந்த நிகழ்வு வேதனை அளிப்பதா சொல்லியிருக்காரு. மேலும் அவர்களோட குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று தெரிவிச்சிருக்காரு. இந்த நிகழ்ச்சியின் போது அடிப்படை வசதி, போக்குவரத்து வசதி, பாதுகாப்பு உள்ளிட்டவை மீது அரசு போதுமான கவனம் செலுத்தவில்லை அப்படின்னும் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்திய செய்திகள் ஊடகங்கள்ல வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிற விஜய், இப்படி மக்கள் அதிக அளவுல கூடுற இடங்கள்ல அடிப்படை மற்றும் அத்தியாவசிய தேவைக்கான வசதிகளையும் பாதுகாப்பையும் திறம்பட செயல்படுத்துவதில் இனிவரும் காலங்கள்ல கவனம் செலுத்த வேண்டும்னு தமிழக அரசை கேட்டுக்கொள்வதாகவும் குறிப்பிட்டு இருக்காரு.